பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் வனவிலங்குகள் கணக்கெடுக்கும் பணி இன்று தொடங்கியது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பக பகுதி தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ளது. இந்நிலையில் இங்குள்ள விலங்குகளை கணக்கெடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. வரையாடுகள், சிங்கவால் குரங்கு, சாம்பல் நிற அணில் உள்ளிட்ட விலங்குகள் குறித்து பதினோரு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். இன்னும் மூன்று நாட்கள் விலங்குகள் கணக்கெடுக்கும் பணி நடைபெறுகிறது.
அரிய விலங்கினங்களான எண்டமிக் அனிமல்ஸ் வரையாடு, சாம்பல் நிற அணில், சிங்கவால் குரங்கு கணக்கெடுக்கும் பணி இன்று காலை ஆறு மணிக்கு துவங்கியது. பொள்ளாச்சி வனச்சரகத்தில் நான்கு பேர் கொண்ட குழுக்களாக பதினோரு குழுக்கள் மொத்தம் வரையாடுகள் வாழ்விடங்களுக்கு சென்று காலை ஆறு மணிக்கு கணக்கெடுப்பு பணி நடத்தப்படுகிறது. இன்று வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணி, நாளை சாம்பல் நிற அணில் மற்றும் சிங்கவால் குரங்கு கணக்கெடுக்கும் பணி நடத்தப்படும். நாளை மறுநாள் இதனை ஒருங்கிணைத்து மாவட்ட வன அலுவலர் மூலமாக தலைமை வன பாதுகாவலருக்கு அறிக்கை செய்யப்படும்.